உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். உலகம் வாழ்வதற்காக கொடுக்கவில்லை. உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக கொடுக்கவில்லை. உலகத்தில் இருக்கிற நாம் அவரில் நிறைவாக வாழ வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறார். இந்த உலகம் வாழ வேண்டும் என்பதற்காகவோ, உலகத்தில் இருக்கிற மக்களெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, மாறாக உலகத்தில் வாழுகிற நாம் அவரில் வாழ வேண்டும், அவரோடு வாழ வேண்டும், அவருக்காய் வாழ வேண்டும் என்பதற்காக, சாட்சியாய் மாற வேண்டும் என்பதற்காக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அவர் குரலை கேட்க வேண்டும் என்பதற்காக, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நிறை வாழ்வை நோக்கி நிறை உண்மை நோக்கி வழிநடத்தப்பட வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே கொடுக்கிறார். தன் சரீரத்தை கொடுக்கிறார் உணவாக, தன் இரத்தத்தை கொடுக்கிறார் பானமாக. ஆகவேதான் சொல்கிறார், உலகு வாழ்வதற்காகவே. ஒரு மனிதன் பரிசுத்தோடு ஆணுடைய சரீரத்தையும் ஆணுடைய இரத்தத்தை உட்கொள்கின்ற போது அவனுக்குள் வாழ்வு வருகிறது. யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி நான்கு வரை வாசிக்கின்ற பொழுது, என் சதையை தின்று இரத்தத்தை குடித்தால் ஒழிய உங்களுக்குள் உயிர் இல்லை என்று சொல்லுகிறார். உயிர் இருந்தால் தானே வாழ்வு. அந்த உயிரை கொடுப்பது இயேசு கிறிஸ்துவின் சரீரம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். அதெல்லாம் நமக்கு வாழ்வு. ஆக பரிசுத்தத்தோடு, தகுதியோடு, முழு தயாரிப்போடு திருப்பலியில் பங்கு பெற்று ஆணுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் உட்கொள்வோம். அவரில் வாழ்வோம், அவரோடு வாழ்வோம், அவருக்காய் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.